அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கடக ராசி அன்பர்களுக்கு குரு வக்கர பெயர்ச்சி பலன்கள் காணலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை குருபகவான் வந்து வக்கரகதியில் ரிஷபராசியில் மிருகசீரிச நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலிருந்து ரோகிணி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் வரை ஒரு நான்கு நட்சத்திர பாதங்கள் பின்னோக்கி சஞ்சாரம் செய்ய போகிறார். குரு வக்கர பெயர்ச்சியின் மூலம் கடக ராசி என்பதற்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. காலபுருஷனுக்கு நான்காவது வீடு கடகராசி. கடகராசியில் புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம், பூச நட்சத்திரம் நான்கு பாதம், ஆயில்ய நட்சத்திரம் நான்கு பாதம், மூன்று நட்சத்திரங்களின் ஒன்பது பாதங்களை கொண்டது கடகராசி. கடகராசியில் ஒரு கிரகம் அமர்ந்து திசை நடந்தால் பெயர் புகழ் அந்த ஜாதகன் வந்து வெளிச்சத்திற்கு வந்து விடலாம். அதே வழியில் குடும்பத்தில் வந்து வாழா வெட்டி வாழ்க்கை துணையை இழந்தோ பிரிந்தோ அமங்கல தோஷத்தை ஏற்படுத்தும். கடகராசி அன்பர்கள் தற்போது வந்து சந்திர திசை நடப்பவர்கள் மிகுந்த கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்களுக்கு வந்து அஷ்டமச்சனி நடக்கிறது. கடகராசி அன்பர்களுக்கு சந்திர திசை நடக்கக்கூடியவர்கள் அல்லது சந்திர புத்தி நடக்கக்கூடியவர்கள் மிகுந்த கவனம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி முதல் கடகராசிக்கு லாபஸ்தானமான பதினோராவது வீட்டிலே குரு வந்து சஞ்சாரம் செய்கிறார். சூரியன் சந்திர நட்சத்திரத்தை கடந்து தற்போது வந்து செவ்வாய் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கடகராசிக்கு குரு பகவான் யார் என்றால் ஆறாம் வீட்டிற்கும் ஒன்பதாம் வீட்டிற்கும் அதிபதியானவர். சத்துரு பகை கடன் நோய் சர்வீஸ் பாக்கிய அதிபதியாக குருபகவான் வந்து கடகராசி என்பதற்கு வருகிறார். கடகராசி என்பதற்கு கோச்சாரத்தில் குருபகவான் எந்த கட்டத்திற்கு சஞ்சாரம் செய்தாலும் முதல்ல வந்து ஆறாம் வீட்டின் பலனை கொடுப்பார். கடந்த வருஷம் பார்த்தீங்கன்னா தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே குருபகவான் வந்து சஞ்சாரம் செய்தார். தொழில் சார்ந்து வேலை சார்ந்து உங்களுக்கு வந்து போட்டி பொறாமை எதிர்ப்புலாம் அதிகமாக இருந்திருக்கும்.
பதினோராவது வீட்டிலே குருபகான் சஞ்சாரம் செய்யும்போது மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்கள் வழி அல்லது சித்தப்பா வழி கடகராசி என்பதற்கு இதே ஒரு எதிர்ப்பு, பகை, போட்டி, விரோதம் வந்திருக்கக்கூடும். கோச்சாரத்திலே குருபகவான் வந்து நல்ல பலன்கள் கொடுக்க வேண்டுமென்றால் இரண்டு, ஐந்து, ஏழு, ஒம்பது, பதினோராம் வீடுகளில் வரும்போது குரு அமர்ந்த வீட்டை விட அவர் பார்க்கக்கூடிய வீடுகளுக்கு பலம் அதிகம். இப்போ வந்து பதினோராவது வீட்டிலே குரு அமர்ந்திருக்கும் போது அது வந்து லாபஸ்தானம், வெற்றி ஸ்தானம். கடகராசி என்பதற்கு கடந்த வருடத்தை விட தற்போது வந்து ஒரு நான்கு மாதமாக உங்களுக்கு வந்து பண வரத்து உண்டு. ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி ஓரளவு கடகராசி என்பதற்கு உண்டு. குருபகவான் பார்க்கக்கூடிய மூன்று வீடுகள் வழி ஓரளவு நன்மை பெற்றிருக்கலாம். குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரை பெரிய அளவு நன்மை பெற்றவர்கள் புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு சராசரியாக தான் இருக்கும். குருபகவான் நேர்கதியில் செல்லும் பொழுது ஒரு பலனும் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது ஒரு பலனையும் கொடுக்கக்கூடியவர். இது வந்து வக்கர கிரகங்களுக்கு உண்டான பலன். குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது கடகராசி என்பதற்கு உங்களுடைய சுய ஜாதகத்தில் குருபகவான் நல்ல நிலையில் இருந்தார் என்றால் இப்போ வந்து உங்களுக்கு நல்ல நேரத்திற்குண்டான அறிகுறி. உங்கள் சுய ஜாதகத்தில் குருபகவான் வக்கரமோ அஸ்தங்கமோ நேசமோ பாவிகளுடன் சேர்ந்து கெட்டுவிட்டார் என்றால் நீங்கள் வந்து நிதானமாக இருக்கணும். நிதானத்தை கடைபிடித்தால் முன்னேற்றம் உண்டு. சத்துருஸ்தானாதிபதி வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது பகை, போட்டி, எதிர்ப்புகள், கடன் காட்சி, நோய் நொடி தொந்தரவுகள் கடகராசி என்பதற்கு நிவர்த்தியாகும். உடல் ஆரோக்கியத்தில் தொந்தரவு இருந்துச்சுன்னா மருத்துவ செலவுகள் செய்து கொண்டிருப்பவர்கள் மருத்துவ செலவுகள்லாம் குறையும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், நோய் தீரும். போட்டி பொறாமல் பகையாளி தொந்தரவுகள்லாம் நிவர்த்தியாகும். இப்போ வந்து வேலையில் ஏதாவது உங்களுக்கு தொந்தரவு இருந்துச்சுன்னா வேலை மாற்றங்களுக்கு எதிர்பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு வேலை மாறலாம். தொழில் ஜீவன கர்மஸ்தானாதிபதி செவ்வாய் வந்து ஐப்பசி மாதம் மூன்றாம் தேதி ஜென்ம ராசிக்கு வந்து விடுவார். அப்போ வந்து வேலை தொழில் மூலம் கடகராசி என்பதற்கு ஒரு நல்ல உயர்வை கொடுக்க போகிறது. பதினோராவது வீட்டிலே குருபகான் செவ்வாய் நட்சத்திரத்தில் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது பூர்வ புண்ணியஸ்தானம் மிக பலமாக இருக்கிறது. குருபகவானுடைய நேர் ஏழாம் பார்வை ஐந்தாவது வீட்டின் மேல் விழுகிறது. சனி பகவானும் பார்வை செய்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை. குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் வழியில் இதே பிரச்சனை இருந்துச்சுன்னா வம்பு வழக்கு, பங்காளிகளுக்குள் அண்ணன் தம்பிகளுக்குள் இழுப்பறியான சூழ்நிலை சிக்கல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நிவர்த்தி செய்து கொள்ளலாம். திருமணம் செய்து ஓரிரு வருட காலம் புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இப்போ வந்து ஆண் குழந்தை புத்திர பாக்கியம் உண்டு. ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் திருமணம் செய்து புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது ரிஷபம் வந்து சுக்கிரபகவானுடைய வீடு, அதில் வந்து குருபகவான் அமரும்போது அவருக்கு பகை வீடு. குரு வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது கடகராசி என்பதற்கு அவர் வந்து முதல்ல ஆறாம் வீட்டின் பலனை உங்களுக்கு யோகமாக கொடுப்பார். நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன், சம்பள உயர்வு எல்லாம் எதிர்பார்க்கலாம். ஐந்தாவது வீட்டை குருபகவான் பார்வை செய்யும்போது புத்திர பாக்கியம், பூர்வீக சொத்துக்கள் வழியிருந்த பிரச்சனைகள் நீங்கும். குலதெய்வ அருள் கிடைக்கும். உங்கள் பிள்ளைகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். வக்கர குருபகவானுடைய ஒன்பதாம் பார்வை கடகராசிக்கு ஏழாவது வீட்டின் மேல் விழுகிறது. கலத்தரஸ்தானத்தின் மேல் விழுகிறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் வந்து வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி செல்வார். அஷ்டமத்திலே சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி செல்லும் பொழுது குருபகவான் பார்வை ஏழாம் வீட்டிற்கு விழும்போது திருமண வயதில் உள்ளவர்கள், வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி, சனி புத்தி, சூரிய புத்தி இதெல்லாம் நடந்துச்சுன்னா ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து செயல்பட வேண்டும். ஏன்னா வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை அஷ்டமச்சனி நடக்கிறது. அப்போ திருமணம் செய்யக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். திருமணம் செய்தவர்கள் கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு இல்லாமல் ஒருவரை ஒருவர் அறிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். ஏழாவது வீட்டை குருபகவான் பார்வை செய்யும்போது நண்பர்கள் உறவினர்களுக்குள் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். கணவன் மனைவிக்குள் நல்ல ஒற்றுமை, அந்நிய அந்நியம் மேலோங்கும். பிரிந்தவர்கள்லாம் ஒன்று சேரலாம். வக்கர குருபகவானுடைய ஐந்தாம் பார்வை கடகராசிக்கு மூன்றாவது வீட்டின் மேல் விழுகிறது. அங்கே வந்து ஏற்கனவே கேது அமர்ந்திருக்கிறார்.
தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களிடம் ஒரு கருத்து வேறுபாடு நிலவி கொண்டிருக்கும். நீங்கள் வந்து உங்கள் தம்பி தங்கைகளிடம் பெரிய அளவு உதவிகள் எதிர்பார்க்க முடியாது. வக்கர குருபகவான் மூன்றாம் வீட்டை பார்வை செய்யும்போது தம்பி தங்கை உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். உங்களுடைய முயற்சிகள் வந்து வெற்றியடையும். தைரியமாக நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் வெற்றியடையும். புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை இது வந்து கடகராசி என்பதற்கு நல்ல நேரத்திற்குண்டான அறிகுறி தான். அஷ்டமச்சனி நடந்தாலும் சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி செல்கிறார். குரு பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல நேரத்திற்குண்டான அறிகுறி. கடகராசி என்பர்கள் நிதானமாக செயல்படணும். வேகமாக ஆத்திர அவசரமாக வண்டியில் வந்து முறுக்குனீங்கன்னா அப்புறம் கீழே விழுந்து கை காலில் காயங்கள் ஏற்படும், விபத்து ஏற்படும். அப்புறமேட்டு உங்களுக்கு உடல் அளவிலும் மனதளவிலும் தொந்தரவுகள் வந்துவிடும். நிதானமாக செயல்பட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து முன்னேற்றம் உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.